எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா, அதாவது ஒவ்வொரு ஏரியாவில் நிலத்தோட அளவு ஒவ்வொரு மாதிரியாக சொல்லுவாங்க. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் தஞ்சாவூர் நெற்களஞ்சியம், திருநெல்வேலி நெல் கண்டுபிடிச்ச ஊராக இருக்கலாம். நம்மக்கிட்டேயும் நெல் நிறைய சாகுபடி ஆகுது. ஆனாலும் தஞ்சாவூர் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம் நெல்லுக்கு. அந்தளவுக்கு நெல் உற்பத்தி அதிகமாக இருக்கும் தஞ்சாவூரில் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அங்கே எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது எப்படின்னா ஒரு குழி, ஒரு மா, ஒரு வேலி இப்படிங்க மாதிரியாக சொல்லுவாங்க. நம்ம ஏரியாவில் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது மரக்காலை வச்சு, அதாவது பழைய காலத்தில் நெல் அளக்கிற அந்த மரக்காலை வச்சு சொல்லுவோம். ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது 12 மரக்கால் வரப்பாடு அப்படிங்கிற மாதிரி, அந்த வரப்பையும் சேர்த்து வரப்பு 12 மரக்கால் வரப்பு, அதை வரப்பாடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிடுவோம். அதாவது ஒரு மரக்கால் நெல் கரெக்டாக ஒரு ஆள் சம்பளம் அந்த காலத்தில் அப்படி தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறோம். இப்போல்லாம் நெல் கிடையாது. இப்போது ஒரு 12 மர வரப்பாடு அப்படின்னா 12 ஆள் வேலை செய்கிற இடம். அதாவது நம்ம நெல் நடுவைக்காக இருக்கட்டும், வாழை இந்த மாதிரியாக களை வெட்டுறதுக்காக இருக்கட்டும், ஒரு ஆளுக்கு இப்போ உள்ள விலைவாசி கூலி உயர்வு காரணமாக 600 ரூவா. அப்போ ஒரு 7200 ரூவா ஒரு ஏக்கருக்கு நமக்கு ஆள் கூலியே தேவைப்படும். ஆண்களுக்கு. பெண்களுக்கு அப்படின்னு வரும்போது 300 ரூவா, ஒரு 3600 ரூவா பக்கம் வரும். இதை பழைய காலத்தில் நம்ம திருநெல்வேலி பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மரக்கா அப்படின்னா 8 சென்ட் வேலை பார்க்குற இடம் அப்படிங்கிற மாதிரியாக வரும். நமக்கு இந்த வரப்பு எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு ஏக்கர் 100 சென்ட் பக்கம் வரும். 10 8 80, 12 8 96, ஒரு 4 சென்ட் வரப்புக்குன்னு கழிச்சிருவாங்க. ஏன்னா வரப்பு எல்லாமே பொது வழிப்பாதை. இதை ஏன் வரப்பு அப்படின்னு சொல்லிவிட முடியாது. ஏன்னா எல்லோரும் போயிட்டு வர மாதிரியாக நம்ம பத்திரம் போடும்போதே ஒரு 4 சென்டை வரப்புக்காக ஒதுக்கிடுவோம். நம்ம 4 பக்கமும் வரப்பும் இருக்கும். அப்போது ஒரு 4 சென்ட் வரப்புக்கு போயிடும். ஒரு ஏக்கர் 100 சென்ட் நம்ம ஏரியாவில் 12 மரக்கா வரப்பாடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு குழி, ஒரு மா, ஒரு வேலி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரியாது. அது போக நேற்று ஒரு நண்பர் குழிக்கு ஆள் போடலாமே அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. குழி அப்படிங்கிறது எவ்வளோ இடம்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம ஏரியாவில் வேறு மாதிரியாக சொல்லுவோம். அது போக அங்கே காவல்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வசூல் பண்ணுவாங்க. காவல் அந்த அளவுக்குலாம் இருக்காது. அது நிறைய கிராமங்களில் இருக்குது. நம்ம பக்கத்து கிராமத்தில் ஒரு வயலை வாங்கி குத்தகைக்கு பயிர் வச்சோம். அப்போ பார்த்திங்கன்னா அங்கே இருந்த காவல்காரர் ஒரு ஆடு மாடு கூட உள்ளே வர விடாத அளவுக்கு ரொம்ப தீவிரமாக நல்லா காவல் காத்தார். அவருக்கு நமக்கு ஒரு ஏக்கருக்கு வருஷத்துக்கு இவ்வளோ ஒரு 1000 ரூபா கொடுங்க, 2000 ரூபா கொடுங்கன்னு கேட்டு வாங்கிடுவாப்புல. ஆனால் அங்கேயும் பார்த்திங்கன்னா நம்ம அரசாங்கத்துக்கு நீர் வரி ரசீதுன்னு சொல்லிட்டு கட்டுவோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பாரம்பரியமாக தண்ணி மேற்பார்வை அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் வாங்குவாங்க. இப்போ நம்ம வயலுக்கு பார்த்திங்கன்னா அதாவது ஒரு 6 மாத காலத்துக்கு ஒரு 400 ரூபா அப்படிங்கிற ஒரு கணக்கில் வாங்கிட்டு போவாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி காசு வாங்க மாத்திரம் வருவாங்க. இது நம்ம கிராமத்தோட வழக்கம். அது எப்படின்னா தண்ணி பார்வை அப்படிங்கிற மாதிரியாக வரும். அது போக கால் வெட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நிலத்துக்காரங்களும் தனியாக அதுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து தான் தண்ணி அடைக்கிறதுக்கெல்லாமே. ஏன்னா எல்லாரும் போக முடியாது, ஒரு குறிப்பிட்ட விவசாயிகள் போவாங்க, அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிடுவோம். இங்கே பெருசாக ஆடு மாடுகள் இப்போ தான் தொந்தரவு அதிகமாக இருக்குது, முன்னெல்லாம் இல்லை. எல்லாருமே விவசாய நிலத்துக்குள்ளே விடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்க ஒரு திசைக்கு விட்டால் பச்சையை தேடி தான் ஆடு மாடு வருங்கிற மாதிரியாக வந்துடும். ஏன்னா எல்லாருக்குமே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறதுனால கால் போன போக்கில் ஆடு மாடுகள் வந்துடுது. அது ஒரு சில சமயம் நமக்கு அதாவது பார்த்திங்கன்னா இதை மாதிரியாக சென்றால் அதாவது நடுவயக்காடு, நடு பத்துக்காடு அப்படின்னு சொல்லுவோம். நடுவயலுக்குள்ளே வராது. இந்த ஆற்று ஓரமாக அந்த மாதிரியாக ஊர் பக்கத்தில் ஓரமாக இருக்கிற இடத்துக்குள்ளே ஒரு சில நேரம் நம்மளை கொஞ்சம் அதிகமாகவே தொல்லை பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா நமக்கு இந்த ஒரு வய தான் இங்கே இருக்குது, ஆளோட சேர்ந்தாப்புல மற்ற எல்லாமே மற்ற 2 வயலும் ஆற்று ஓரமாக ஆடு மாடு நடமாட்டம் அதிகம் இருக்கும் இடத்துல தான் இருக்குது. நம்ம எவ்வளோ வேலி கட்டினாலும் சரி என்ன செஞ்சாலும் ஆடு மாடு தொல்லை வரதான் செய்யும். அப்படியே உங்கள் ஏரியாவில் இந்த குழிமா வேலி அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் ஒரு ஏக்கர் அப்படிங்கிற மாதிரியாக நீங்கள் ஒரு கணக்கில் கமாண்ட் பண்ணி விடுங்க. நம்மளும் தெரிஞ்சுக்கிடுவோம், நம்ம நண்பர்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க.